இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு வயலின் வித்வான் பிரமாதமாக வாசிப்பார். அவர் வாசித்தாலே ஊரே வியந்து கேட்கும். அவ்வளவு ரசனையாக வாசிப்பார். அவருக்கு எல்லா ராகமும் அத்துப்படி. ஏன் மிருகங்களை கூட ஆட வைக்கக்கூடிய இயல்புடையவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு வயலின் வித்வான் ஒரு நாள் ஒரு சர்க்கஸுக்கு போனார். சர்க்கஸில் ஒரு கோமாளி என்ன பண்ணா வயலின் வாசித்தான். அந்த தப்பான வயலின் வாசிப்புக்கும் கூட எதுக்க இருக்கக்கூடிய மிருகங்கள் ஆடிச்சு, அசைஞ்சிச்சு, நடனம் ஆடிச்சு. உடனே இவர் என்ன பண்ணார், இவருடைய அந்த தொழில் திமிர் வந்துருச்சு. உடனே வேகமாக போய் வயலின் வாசிக்கிறவர்கிட்ட, கெபாரியா நீ பயிற்சி கொடுத்துருக்க, அதனால் வாசிக்குது, நான் என்னுடைய இசைக்கு மயங்காத மிருகங்களே இல்லை தெரியுமா அப்படின்னு சொன்னார். உடனே அவன் என்ன பண்ணா, இது சும்மா பிதட்டலு, நான் இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன் அப்படின்னா. உடனே பயங்கர ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்து கடைசியில் சண்டை முத்தி போய் கடைசியில் என்ன ஆகி போச்சு, போட்டி அறிவிக்கிறதுன்னு முடிவாகி மக்கள் முன்னாடியே என்ன பண்ணிட்டாரு, இவர் உட்காந்து வயலினை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். புலி அப்படியே கிறுகிறுத்து போய் மயங்கி போச்சு. யானை ஆடுது ஆடுது, அப்படி ஒரு ஆட்டம் ஆடுது. சிங்கம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு பிரமாதமான நடனம். அப்போ வேகமாக வந்து ஒவ்வொன்றவா அப்படியே அமுச்சுக்கிட்டே இருந்தவன் கடைசியில் ஒரு சிறுத்தையை அமுச்சு விட்டான். சிறுத்தை அப்படியே முறைச்சி பார்த்துச்சு அவர் வாசிக்கிறத. கடைசியில் கோவம் வந்து அவர் மேலேயே பாஞ்சு அப்படியே கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே இவர் வேகமாக போய் வயலின் வாசிக்கிறவர் அந்த சர்க்கஸ் கோமாளிகிட்ட போய் காலுக்கு விழுந்து, ஐயா மன்னிச்சுக்கங்க, என்னைய மன்னிச்சிருங்க, நீங்கள் தான் ஜெயிச்சிங்க அப்படின்னும்போது அவர் சொன்னார், ஐயா நான் ஜெயிக்கலை, நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. ஆனால் ஒன்றே ஒன்று உங்களுக்கு தெரியாது, என்னென்னா அந்த கடைசியாக வந்ததுக்கு காது கேட்காது, புரியுதுங்களா? மற்ற மக்கள் கூட அதை புரிஞ்சுக்கிட்டு வேகமாக எந்திரிச்சு ஓடி போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய இசையின் மேலே உள்ள அபரிவிதமான நம்பிக்கையில் நீங்கள் இருந்தீங்க, நீங்கள் தான் வெற்றி பெற்றீங்க. ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கடைசி வரைக்கும் கூட நான் அந்த சிறுத்தையை எப்படியாவது நான் வந்து மயக்கிடுவேன்னு நம்புனீங்க பாருங்கள், அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு. அதனால் நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. ஆனால் ஒரு புரிதல் இல்லை, அதுக்கு காது மடல் கூட இல்லை, அதுகிட்ட போய் வாசித்தா ஜெயிக்க முடியுமா? பிறவியிலேயே காது கேட்காது, காது மடலும் இல்லை, அதுகிட்ட போய் வாசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அவர் நீங்கள் தான் வெற்றியாளர்னு சொன்னார். புரிஞ்சுங்களா? அதனால் நம்ம மேலே உள்ள தன்னம்பிக்கை இருக்கட்டும், அதே சமயத்தில் சூழல் என்னங்கிறதையும் பார்க்கணும். நான் எப்பேற்பட்ட மாணவரையும் படிக்க வச்சிருவேன், நான் தன்னம்பிக்கைப்படலாம். ஆனால் மாணவனுடைய சூழல் என்ன, மாணவனுடைய மற்ற விஷயங்கள் என்னங்கிறத நான் நுணுகி ஆராய்ஞ்சு அவனுடைய பிரச்சனைகளை களைஞ்சு அதுக்கப்புறம் நான் ஆசிரியராக இருந்தால்தான் நான் சிறந்த ஆசிரியராக இருக்க முடியும். அப்படித்தான் நாம் ஒருத்தருடைய விஷயத்தை நுணுகி ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை முன்வச்சு நான் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.